ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீனராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் 3இலே இவ்வளவு நாட்கள் இருந்தார். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே பயிற்சி ஆவார். 4இலே பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பது பல வகையான நன்மையான பயன்களை உங்களுக்கு தரும். உங்கள் ராசியிலே இருந்த ராகு இந்த மாதம் 12இலே வருவார். அவருக்கும் குரு பார்வை விழும். அதனால் 1ஆம் வீட்டு பலன் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் தரும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் பெரிய அளவில் பாதிப்பு ஆகாது. காரணம், அவர் 4இலே இருப்பதே அதற்கு 3ஐ காட்டிலும் 4 சிறந்த இடம். கோணாதிபதி ஒரு கேந்திரத்திலே இருக்கலாம். சுபகிரகங்கள் பாவகிரகங்கள் தான் இருப்பது என்பது விதி என்றாலும் சுபக்கோள்களும் 4இலே இருக்கலாம். அந்த வகையில் கடந்த காலத்தை விட இந்த பயிற்சி, குரு பயிற்சி உங்களுக்கு பல விதமான நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். இருந்தாலும் ஜென்மசனி நடப்பதினால் முதலில் 30, 25, 30 வயதுக்குள்ள இருப்பவர்கள் புதிய முயற்சிகள் தொடங்காமல் எந்த விஷயத்திலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு ஜென்மசனியில் ஒரு சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். வந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ளலாம். 1000 தான் இருந்தாலும் சனி பகவான் இருப்பது குருவினுடைய வீடு என்பதால் ஒரு சில அனுபவங்களை தரலாமே தவிர மிக பெரிய அளவிலே கஷ்டத்தை உங்களுக்கு தரமாட்டார் என்பதே உண்மை. 1ஆம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதனால் பெரிய அளவில் உங்களுக்கு சங்கடம் தராது. உங்கள் ராசிக்கு ஆகாதவராக இருந்தாலும் மிக சுபகிரகம் என்பதால் சுக்கிரன் அங்கு உச்சமடைந்து இருப்பதும் பல வகையான நன்மைகளை தரும். ராகு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையான சங்கடங்களிலிருந்து விடுபடுவதற்கு இந்த மாதம் வழி பிறக்கும் என்பதே மீனராசிக்காரர்களுக்கு 1ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய், அவர் 5இலே நீசபங்கமாக இருக்கின்றார். 6 கூடிய சூரியன் 2இலே உச்சமடைந்திருக்கிறார் 14ஆம் தேதி வரை. அதனுடைய பலன் 6ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருந்தால் அடுத்தவருடைய பணம் உங்கள் கையில் என்ற அர்த்தம். அதே வேளையில் 2ஆம் வீட்டு அதிபதி நீசமடைந்திருப்பதினால் உங்களுடைய வாக்கு விஷயத்தில் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் பண விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் மற்ற விஷயத்திலும் நீங்கள் கருத்து சொல்லக்கூடாது. அமைதியை பேண வேண்டும், அமைதியை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். 6ஆம் வீட்டு அதிபதி 2இல் உச்சமடைந்திருப்பதால் நீங்கள் எதை சொன்னாலும் அது தவறுதலாக போய்விடும். யாராவது கருத்து கேட்டால் கூட உங்களுக்கு முழுமையான விஷயம் தெரிந்தால் கூட நீங்களுக்கு எனக்கு அவ்வளவாக தெரியாது என்று நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். பக்குவமாக வீட்டிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கட்டாயம் 14ஆம் தேதி வரை இதை கடைபிடியுங்கள். அதன் பிறகு நிலைமை சீராகும். மாதம் முழுவதும் அவர் 2ஆம் வீட்டு அதிபதி நீசமாக இருப்பதினால் எதிலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சிக்கனத்தையும் வார்த்தை சிக்கனத்தையும் பண சிக்கனத்தையும் கட்டாயம் மாதம் முழுவே கடைபிடிக்க வேண்டும் என்பதே ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாயும் சொல்லுகின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரன். அவர்கள் உங்கள் ராசியிலே உச்சமடைந்து 14ஆம் தேதி வரை 1 3 பரிவர்த்தனையாகி இருக்கிறது. தனியே போகின்ற மனிதனுக்கு எது துணை என்ற ஒரு கேள்வி வரும். அதற்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். அதே போல் மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியிலே உச்சமடைந்திருப்பதனால் துணிவேதான் துணை. தெய்வ பலத்தோடு துணையோ தெய்வ பலத்தோ தெய்வ அனுகிரகத்தோடு துணிவோடு நீங்கள் செயல்படுங்கள். பலவிதமான வெற்றிகளை உங்களை நோக்கி வரலாம். ஒரு சில வெற்றிகள் கை கெட்டியது வாய் கேட்டாமல் இருக்கலாம். காரணம் ஜென்ம சனியாக இருப்பதினால் இன்றைய முயற்சி நாளைக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்பதால் முயற்சியும் தைரியத்தையும் நீங்கள் எந்த காரணத்தையும் மட்டும் கைவிடாதீர்கள். அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரி மூலமாக ஒரு சில நன்மைகளும் அவர்கள் மூலமாக ஒரு சில சுப விரயங்களும் நடப்பதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2லும், 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3லும் வர இருக்கின்றார். நான்காம் வீட்டின் மூலமாக ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தாயின் மூலமாக சுப விரயங்கள் ஏற்படலாம். அல்லது அவர்களுக்கும் வீண் விரிய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை பார்க்க வேண்டும். கூடுதலாக நீங்கள் கவனிக்க வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் சிறந்த முறையில் நீங்கள் பயில வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். படிப்பை விட்டுவிட்டு மற்ற விஷயங்களெல்லாம் உங்கள் மனம் போகும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 23ஆம் தேதிக்கு பிறகு தாயின் மூலமாக ஒரு சில சுப விரயங்களும் ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக ஆதாயங்களும் லாபங்களும் மாத கடைசியில் 23ஆம் தேதிக்கு மேல் வரலாம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு 23ஆம் தேதிக்கு பிறகு இடமாற்றங்கள் ஏற்படலாம். அது குடியிருப்பு மாற்றங்களாக இருக்கலாம் அல்லது அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்காக கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் நான்காம் வீடு சற்று பலவீனமாக இருப்பதினாலும் 23ஆம் தேதி வரை எதிலும் நீங்கள் உடல் விஷயத்திலும் வாகன விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராசிநாத நாளிலே மாறிய பிறகு 14ஆம் தேதிக்கு பிறகு பல வகையான நன்மைகள் உண்டாகும் என்பது தெளிவு. மீனராசிக்கு 5 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் 5லே 2 கூடிய செவ்வாய் நீசமாக இருக்கிறார். 14ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் வீட்டிற்கு விரயத்திலே குரு பகவான் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுபவிரய செலவுகள் கட்டாயம் ஏற்படும். அதற்காக கடன்களும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். குடும்ப அளவுக்கு பிள்ளையினுடைய வாழ்வில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செல்ல வேண்டும். 5லே செவ்வாய் இருப்பதினால் ஏதோ ஒரு காரணங்களின் மூலமாக பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலோ அவருடைய வேலைகள் நிறைவேறாத பட்சத்திலும் உங்கள் மனதில் ஒரு சில கவலைகள் இருக்கலாம். கூடுமான அளவுக்கு பிள்ளைகள் நீங்கள் கண்காணிப்பதே இந்த மாதத்திற்குண்டான கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 6 கூடவர் சூரியன். 18ஆம் தேதிக்கு பிறகு 7 இருக்கக்கூடிய கேது பகவான் 6லே வர இருக்கின்றார். அது நல்ல விஷயம்தான். 6 கூடிய சூரியன் 14ஆம் தேதி வரை 2ல் இருப்பதினால் அடுத்தவர்கள் பணம் 6ஆம் வீட்டு அதிபதி 2ல் இருந்தால் அடுத்தவர்கள் பணம் உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 2ஆம் வீட்டு அதிபதி 6லே சென்றால் உங்களுடைய பணம் எதிரிக்கு சென்றுவிடும் என்கின்ற விதியின் பிரகாரம் ஏதோ வகையில் அடுத்தவர்கள் பணம் உங்கள் கைக்கு தற்காலிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது. இருந்தாலும் ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பதினால் யாருக்கும் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே வேளையில் ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் பலவிதமான வெற்றிகளையும் எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியையும் தருவார். ஆறாம் வீட்டு கெடுபலன்களை முற்றிலுமாக நீக்கக்கூடிய வாய்ப்புகளும் போக போக உங்களுக்கு உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை கட்டாயம் உருவாக்குவார். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி எல்லாம் பார்க்கிறது. 17ஆம் 18ஆம் தேதிக்கு பிறகு 7 இருக்கக்கூடிய கேது பகவான் 6க்கு சென்று விடுவார். ஏழாம் வீட்டு அதிபதி 6ஆம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து 2லேயும் மாத கடைசியில் 23ஆம் தேதிக்கு பிறகு 3லே வருவார். ஆக மாத பிற்பகுதியில் ஏழாம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆரம்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பாதிக்கப்படலாம் அல்லது உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், வைத்திய செலவுகள் வரலாம். தற்காலிகமாக ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் வேலைக்காக இருக்கலாம். அல்லது ஒருவர் ஒரே வீட்டில் இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பெரிதாக்கி ஒருவர் ஒருவர் சண்டை போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம் என்பதற்காக நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகள், சின்ன விஷயங்களை நீங்கள் பெரிதாக ஆக்கிவிடக்கூடாது என்பதில் கவனத்தில் கொள்ளலாம். இருந்தாலும் ஒரு சில செலவுகள் ஏதோ ஒரு ரூபத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த மாதம் உள்ளது. 23ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சரியாகும் என்பது கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாக இருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவில் எந்த வகையிலும் சங்கடங்களை தராது. 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரலாம் அல்லது தந்தையின் மூலமாக ஒரு சில சுப விரயங்கள் வரலாம் என்பதே அதனுடைய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய் ஆகிறார். அவர் 5லே நீசமாக இருக்கின்றார். 9ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை குரு செவ்வாய் ஆரம்பத்திலே சூரியன் பார்ப்பதினால் தந்தையின் மூலமாக வீண் விரய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ வரலாம். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொருத்தமான விஷயமாக இருக்கும். யோகமான தசாபுத்தி நடந்தால் தந்தையின் மூலமாக சுப விரயங்களும் தந்தையின் பொருட்டு பயணங்களும் ஏற்படலாம். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளோ அல்லது விரோதங்களாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கூடுமான அளவுக்கு தந்தை இடத்திலும் தந்தை ஒருவரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதே நன்மையை தரக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். கடந்த ஓராண்டாக 10ஆம் வீட்டிற்கு 6இலே மறைந்த குரு பகவான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தொழிலிலும் வேலையிலும் மன திருப்தி இல்லாத சூழ்நிலை உருவாகியிருந்தது. தற்சமயத்திற்கு அவர் 3இலிருந்து விலகி 4இலே அமர்ந்து 14ஆம் தேதிக்கு பிறகு அவருடைய நேரடி பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பதனால் தொழில்துறையில் தங்கு தடைகளெல்லாம் விலகி தொழில் தாராளமாக நடக்கும். என்னதான் ஜென்மசனி இருந்தாலும் தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணியில் இருப்பவர்களும் பணியில் ஓரளவுக்கு நிம்மதியாக செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே வேளையில் அவருடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதால் பலர் வெளியூர்களுக்கும் பலர் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆக தொழில்துறையில் இருப்பவர்களும் பணியில் இருப்பவர்களும் பணி சுமத்தாகவே சுமூகமாகவே போகும். அதன் மூலமாக வளர்ச்சியை நோக்கி மெது மெதுவான வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய தொழில் போவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். ஆரம்பத்திலே குருவும் செவ்வாயும் சேர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் 11ஆம் வீட்டின் மூலமாக மூத்த சகோதர சகோதரர்களுக்கு ஒரு சில நன்மைகள் ஏற்படும். அதே வேளையில் அவர்கள் மூலமாக ஒரு சில சுப விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 14ஆம் தேதிக்கு பிறகு குருவினுடைய பார்வை கிடைக்காது. செவ்வாயினுடைய பார்வை மாதம் முழுவதும் கிடைப்பதால் ஏதோ ஒரு வகையில் மூத்த சகோதரர்கள் மூலமாகவும் ஒரு சில வெற்றிகளும் உங்களுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும்.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சனி பகவானே 18ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 12லே அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பார்ப்பதனால் பலருக்கு இடமாற்றங்களும் வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் அமையும். அது அவரவர் வயதிற்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அமையும். உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குருவினுடைய பார்வையின் மூலமாக சுபவிரயங்களாகவும் பிள்ளைகளுக்காகவும் இருக்குமே தவிர கூடுமானவர்களுக்கு ஆன்மீக செலவு பயணங்களாகவும் அமையலாம். வீண் விரய செலவுகள் வராது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். ஆக மீனராசிக்கு மே மாத பலன்கள் மாத பிற்பகுதியிலிருந்து 14ஆம் தேதியிலிருந்து ஓரளவுக்கு வெற்றியை நோக்கியும் சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதால் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளலாம். ஜென்மசனி இருப்பதையும் நாங்கள் மறக்கவில்லை. அதன் மூலமாக ஜென்மசனியாலும் உடல் நலத்திலும் மற்ற விஷயத்திலும் புதிய விஷயங்களில் தள்ளி போடுவதிலும் புதிய விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பதையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.